இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 208உடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் டென்மார்க் செய்தி. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் சிறிய ஒரு கருவி கண்டுபிடிப்பு. அந்த சிறிய கருவியை SDU என்ற பல்கலைக்கழகத்தினர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதன் மூலம் ஒருவருக்கு புற்றுநோய் இருந்தால் உடனடியாக ஒரு சில நொடிகளில் அதனை கண்டுபிடித்து விடலாம். அதாவது நோய் முற்றுமளவும் பார்க்காமல் ஒருவருக்கு அதி கூடிய விரைவில் கண்டுபிடித்தால் அவரை காப்பாற்ற முடியும் எனும் இது ஒரு மருத்துவ தாதியே இதனை வைத்தியசாலையில் பரிசோதிக்க முடியும் என்றும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இது மறு வாரத்தில் பாவனைக்கு வரும் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்து செய்தி. இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் மியன்மார் தாய்லாந்தின் பாதிக்கப்பட்டோருக்கு இரங்கல் உரை. தானும் தனது மனைவியும் கேள்விப்பட்டதும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக தெரிவித்திருக்கிறார். 76 வயதுடைய மன்னர் அவர்கள் இதனை தெரிவித்திருக்கிறார். இங்கிலாந்தில் வேலையற்றோருக்கும் பென்ஷன், அதாவது ஓய்வூதியம் பெறுவோருக்கும் நற்செய்தி. ஓய்வூதியம் பெறுவோர், வேலை இழந்து இருப்பவர்களுக்கு இப்போது வாழ்க்கை செலவுகளை சமாளிப்பது பெரும் கஷ்டமாக இருப்பதனால் அதற்கு ஆதரவு கொடுப்பனவுகளை வெளியிடுவதாக அறிவித்திருக்கிறார். இதனால் பல குடும்பங்கள் 98 பவுன்ஸ்கள் கொடுப்பனவு பெற இருப்பதாக பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 30/3 அன்று இங்கிலாந்தில் அம்மாக்கள் தினம், அன்னையர் தினம். மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்களும் அவரது மனைவியாரும் கமிலா அவர்களும் அவரது தாய்க்கு இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்தினார்கள். மன்னர் சார்ல்ஸ் அவர்களின் பக்கத்தில் தாய்மாரின் உருவப்படங்களை வைத்து அவர்கள் அந்த அஞ்சலியை செலுத்தினார்கள். பிரித்தானியாவில் தொடர்ந்து 9 நாளைக்கு வெயில், அதாவது வெப்பமான சூழ்நிலை இருக்கும் எனவும் இது வசந்த கால ஆரம்பித்து விட்டது என்று மெட் ஆபீஸ் தெரிவித்திருக்கிறது. பிரித்தானியர் ஒருவர் நெதர்லாந்தில் சென்றிருந்த வேளை அவர் செய்த வீர தீர செயல். பிரித்தானியாவிலிருந்து நெதர்லாந்துக்கு சென்ற வேளை அங்கே ஒருவர் கத்தி குத்து நடத்தி கொண்டிருந்த வேளை அந்த கத்தி குத்தினவரை இவர் சாகசமாக அவரை பிடித்து அவரை வைத்திருந்து அங்கத்தே காவல்துறையினரிடம் ஒப்படைத்ததற்காக இவருக்கு பாராட்டும் விருதும் வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக புலம்பெயரும் நுழைவதற்கு பிரான்ஸ் காவல்துறையினர் உதவுவதாக பிரித்தானிய தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் கடந்த வாரம் வைத்தியசாலையில் அனுமதி. 76 வயதுடைய சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் கடந்த ஆண்டு புற்றுநோய் காரணம் ஏற்பட்டது. அவர் இப்போது பரிசோதனைக்காக லண்டனின் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின் வீடு வந்திருக்கிறார். அவர் 6 மாத காலமாக பொதுப்பணிகளில் ஈடுபடாமல் ஒதுங்கி ஓய்வு பெற்று வருகிறார். இப்போதும் தொடர்ந்து ஓய்வு பெற்று வருகிறார். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.